ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன சீரியல் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம முத்தழகு சீரியல் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான முத்தழகு சீரியலில் பார்த்தீங்கன்னா, நம்ம சுருதி ஸ்வேதாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க பாப்பாவுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க ஸ்வேதா பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. எதுக்காக வருத்தப்படுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்து வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. இது மாதிரி என்னை வந்து நான் போயிட்டேன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் வந்து என்னை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒதுக்கி வைக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. அவங்க வருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. நீ வந்து எதுக்கும் ஃபீல் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்தழகு ஒரு கார் வந்து நிற்கிது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தழகு, பூமி, அப்புறம் ஸ்வேதா அவங்க குழந்தை வந்து இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேர் வராங்க. அது யாருன்னு பார்த்தாங்கன்னா ஸ்வேதாவோட அம்மா. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எங்கனாலாம் முடியாது, நீங்கள் ஏன் இங்கே வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நிற்கும் போது அந்த குழந்தைய வந்து அவங்களுக்கு பக்கத்துக்கு நேராக கீழே வச்சுட்டு, இது வந்து உங்கள் பேரன், உங்களோட ரத்தம், நீங்கள் வராமல் வேற யார் வருவா அப்படிங்கிற மாதிரி முத்தழகு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இல்லை எங்கனாலாம் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் இந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிருங்க நீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பூமி சொல்கிறாங்க, இல்லை எங்கனாலலாம் பண்ண முடியாது, இது பார்த்தீங்கன்னா உங்களோட பேரன், உங்களோட ரத்தம், எல்லா உரிமையும் உங்களுக்கு தான் இருக்குது, நீங்கள் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்தழகு அண்டு பூமி பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க கோயிலேருந்து. கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து அழுகுறாங்க. அழுகும் போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அங்கிட்டு போகிறாங்க. திருப்பி பார்த்தீங்கன்னா சடனாக கொஞ்சம் தூரம் போனாங்களா, ரிட்டன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைய தூக்கிடுறாங்க. தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா முத்தழகும் பூமி ரெண்டு பேரும் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அவங்க போகிறத பார்த்தீங்கன்னா இவங்க கார்லேயே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க போகிறாங்களா என்ன மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முத்தழகு சொல்லுவாங்க, இதை நம்ம ஸ்வேதா கிட்ட சொல்லவே இல்லையே, அவங்க என்ன நினைக்க போறாங்க என்னங்கிறது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவள் வந்து எதுவுமே நினைக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்தழகு பூமி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனாங்கள பார்த்தீங்கன்னா எங்க குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்லை வரும் குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எங்க வரும், என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வரும், நீங்க ஏன் இப்போ வந்து பதறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்வேதா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்த இது பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்வேதா அம்மாவும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட்டிட்டு வர்றாங்க. யார் வர்றதுன்னு அப்படின்ட்டு ஸ்வேதா பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இருக்க அவங்க அம்மா அப்பா அப்படிங்கிறத பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சந்தோஷம் வந்து தாங்கவே முடியலை.
இது இருக்கு இவங்க சந்தோஷம். இவங்களை கூட்டிட்டு வந்தது ரொம்ப முதல் காரணம் யாரை பார்த்தீங்கன்னா முத்தழகு தான். முத்தழகுக்கு தான் எல்லாம் வந்து எப்பவுமே போகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தங்கச்சி வந்து ரொம்பவே வருத்தப்படுறா அப்படிங்கிற ஒரு முடிவுனால தான் இவங்க வந்து இப்படி பண்ணியிருப்பாங்க. இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அவங்க அம்மா அப்பா இல்லாதனால பார்த்தீங்கன்னா ஸ்வேதா வந்து ரொம்பவே மிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமே அந்த மிஸ் பண்ற எதுவுமே இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா வந்துட்டாங்க. இனிமே ஃபங்க்ஷன் நல்லபடியாக போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி முத்தழகு சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு அஞ்சலி இல்லை வந்து முத்தழகு பிடிக்குமா, யாரை பிடிக்கும் அப்படிங்கிற கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து கரெக்டான டயத்துக்கு அப்லோட் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. நான் வந்து டெய்லியுமே கரெக்டான நேரத்துக்கு தான் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் லேட் லேட்டாக காட்டுது. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் வீடியோஸ் எப்போ போட்டாலும் வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி முத்தழகு சீரியல் பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்கு ஷேர் பண்ணி விட சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா எல்லாருனாலுமே எபிசோட் பார்த்துக்க முடியாது. இதை பார்த்து அவங்க இன்னைக்கு என்ன நடந்திருக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் சொல்கிறேன். மறக்காம வச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys.